வணக்கம் வணக்கம் பக்கத்து கிராமம் வெள்ளத்துல தோப்பு துறவெல்லாம் அழிஞ்சு போச்சுங்க எல்லாத்துக்கும் நிவாரண நிதி கொடுத்துருக்கீங்க வேகமா வரும் நிவாரணம் நிதானமா தான் வரும் மனு மூணு வாரம் ஆச்சுதுங்களே நாலு வாரம் கழிச்சு வந்து பாரு நாங்க எந்த கட்சி சேராத ஆளுங்கன்னு எங்க அம்போன்னு விட்டா எப்படிங்க அதான் ஆளுங்கட்சி ஆளுங்கன்னா விட்டுருப்பீங்களா என்ன மார்னிங் சார் இல்ல வணக்கம் சார் இது வெள்ளடிக்கிற விஷயமா இந்த நிவாரண நிதி இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி இவங்க எல்லாம் நமக்கு அரசியல் சாயம் பூசுறாங்க சார் நான் பிடிவோவா இருக்கிறச்ச நீங்க அப்படி எல்லாம் நினைக்க கூடாது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா உங்க விஷயத்தை நான் கவனிக்கிறேன் நாளைக்கு என்ன வந்து பாருங்க அப்புறம் என்ன வணக்கம் நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றியுமா

ரெண்டு சாராய்ரி ட்ரீ இருக்குங்க மேங்க ட்ரீ லெமன் ட்ரீ அந்த ட்ரீ இந்த ட்ரீ ஆக மொத்தம் ஊருக்கு வெளியே இருக்கேன் அந்த காற்றாயத்தின்னா அங்கேயும் ஐயாவுக்கு இடம் இருக்கு ஐயா மக்கள் எல்லாம் நிப்பாங்க மக்கள் என்னடா மந்திரிகளே எனக்கு அவ்வளவு நெருக்கம் யாராவது ஒரு மந்திரி இந்த பக்கம் வந்தா நம்ம வீட்டுலதான் தங்கறது திங்கிறது அதுல பாருங்க போன மாசம் காந்தி சிலையை திறக்க ஒரு மந்திரி வந்தாரு அஹிம்சைய பத்தி அரை மணி நேரம் ஆட்டுப்பாலை பத்தி ஒரு மணி நேரம் வீட்டுக்கு முடிஞ்சது அரைப்படி ஆட்டுப்பாலை ஐயாவே கறந்து மந்திரி கையில கொடுத்தாரு மந்திரி வேண்டாட்டாரு ஏங்க கேட்ட ஆட்டுப்பால மகாத்மா காந்தி சாப்பிட்டாரு அத போய் நான் சாப்பிட்டா மரியாதை இல்ல ஆட்ட வேணா தின்றேன்னாரு ரெண்டு ஆட்ட வெட்டினமோ மந்திரிக்கு எங்க ஐயாவுக்கும் அப்படி ஒரு நெருக்கம் என்ன இங்க இவ்வளவு பிடிக்கும் சாஸ்திரி வீட்டுக்குள்ள போலாமா ப்ளீஸ் கோ

செருப்பாண்டது பருப்பாண்டதெல்லாம் கிடக்கட்டியா ராமாயணம் எங்களுக்கு தெரியாதா உங்கத எப்படி தொழிலெல்லாம் நல்லா நடக்குதா தொழிலுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்லீங்க வயசு அறுபதாவது இல்ல ஆஹ் இனி எத்தனை காலத்துக்கு தான் இந்த கட்டை பாடுபட முடியுங்க ஆஹ் தோல்ல தொலை போடுற தொழில் ஆச்சுங்களே ஆஹ் தொலைவு கிட்ட கண்ணுல பூச்சி வேற பறக்குது ஏன் பூச்சி மருந்து வாங்கி அடிக்க வேண்டியதானே ஆனா பேமா பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அவன் என்ன செடியா பயிரா ஏப்பா எசைக்கும் புத்த உன் பேர பிள்ளைக்கு இந்த தொழில சொல்லி கொடுத்து துணையா வச்சுக்க வேண்டியதானே தொலை மாத்திரம் இல்லங்க அவன் தோல் எங்க இருக்கு தொலை எங்க இருக்குன்னு சொல்லுவான்ல என் பேர எங்க என் பேச்ச கேக்குறான் அவன் இந்த தொழிலே வேண்டாம் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறேங்கிறான் இப்ப கூட எங்கனாச்சும் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி நின்றுகிட்டு இருப்பான் நடராசர் கோயிலுக்கு முன்னாடி நந்தனார் நின்ற மாதிரி